முடக்குவாதத்தால் முடங்கி கிடந்த பெண்மணியை நடக்க வைத்த சித்து உன் சித்து. வேப்பிலையை வண்டாக்கி கண்டவர் வியந்திட வைத்த சித்து உன் சித்து. கருவறை அன்னைக்கு பால் ஊற்றி உன் கைப்பாலை அன்னையை பருகிட வைத்த சித்து உன் சித்து. செவ்வாடைகளின் சீர்பணியை கண் திறந்து கண் திறந்து கருவறை அன்னை காணுகின்ற சித்து தாயே உன் சித்துதான் என பக்தர்கள் வியப்பில் ஆழ்ந்தபடியே சேலம் சக்தி பீடத்தில் உள்ள மேல்மருவத்தூர் அன்னை ஆதிபராசக்தி மெல்ல மெல்ல கண் திறந்தாள். அன்னை ஆதிபராசக்தியானவள் சித்தர்களுக்கெல்லாம் தலைவி, சித்துகளை காட்டி அருளாட்சி புரியும் அரசி. இந்த உண்மையை உணர்த்தும் வகையில் சேலத்தில் அமைந்துள்ள இந்த சக்தி பீடத்தில் அமர்ந்திருக்கும் மேல்மருவத்தூர் அன்னை ஆதிபராசக்தி எல்லோரையும் பரவசத்தில் ஆழ்த்தி மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கடிக்க தன் இரு கண்களையும் மெல்ல திறந்து காட்டினாள். சூரியன், சந்திரன் இவை இரண்டும் இரு கண்களாய் கொண்டுள்ள அன்னை ஆதிபராசக்தி சூரியனின் வெப்பத்தையும் சந்திரனின் குளுமையையும் ஒரே நேரத்தில் இங்கே தந்து அனைவரையும் ஆனந்த கண்ணீரில் மூழ்கடிக்க செய்தாள். இதோ ஆதிபராசக்தி அன்னையாய் சிலை வடிவில் நிற்கும் செவ்வாடை அம்மாவாய் கண்களை திறந்து காணுகின்ற காட்சியை காணுங்கள். திறந்திடுமா கண்கள் சிலைக்கு என சீர்திருத்தம் பேசும் வாயர்களே, இதோ சிலை கண் திறந்து பார்க்கிறது, காணுங்கள்.
தாயே, சிலையாய் இருந்து உன் கண்களை திறந்து கருவிழி திறந்து வெண்படலத்தை விசாலமாக்குகின்றாயே அம்மா. வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன் என்றோமே, சூரியனை பார், சந்திரனை பார் என பக்தர்களிடம் பறைசாற்றி பறைசாற்றி பார்வை விழியை கொட்டுகின்றாயே அம்மா. பால் மணக்க பால் அபிஷேகம் நிறைவு பெற்றதும் பவள திருமேனிக்கு பன்னீரால் அபிஷேகம், தளிர்மேனி தேவிக்கு தயிரால் அபிஷேகம், சரமுல்லை வாசத்திற்கு சந்தனத்தால் அபிஷேகம், வானவரின் தேவிக்கு தேனால் அபிஷேகம், பராசக்தி என் தாயே உனக்கு பழக்கூட்டால் அபிஷேகம். பூமணக்க பூமணக்க அன்னைக்கு பூவால் அலங்காரம். மல்லிகையும் முல்லையும் மணம் கமழும் இருவாட்சியும் சொல்லி வைத்தாற்போல் செண்பகமும் சுருங்காத மணம் கொண்ட தாமரையும் பூத்த நந்தவனத்தில் ஆதிபராசக்தி ஆனந்தத்தால் மலர்ந்தாள், தன் மலர் விழி திறந்தாள். தாயே, நீ கொட்டுகின்ற பார்வையெல்லாம் வெட்டும் மின்னலடி, நீ வீசுகின்ற கண்ணொளியில் விசைக்கதிர்கள் நூறடி. உன் கண்ணின் ஒளி கண்டு மின்னலும் நாணுமடி, மின்னொளியும் தோற்குமடி. உன் கண்களின் விரிப்பில் எங்கள் வாழ்வில் வளம் கால் ஊன்றுமடி.
நிகழ்ச்சி ஏற்பாட்டினை சேலம்.